இந்த ஃபெஸ்டிவல் சீசனுக்கு பிளாக் பஸ்டர் வண்ணங்களில் Ramraj Tissue Dhoti Shirts.
சர்வாதிகாரம் இல்லாத எந்த செயலும் நேர்மையா இருக்குது. இது நான் இல்லை, உலகம் முழுமைக்கு இருக்கிறது. வேணா எங்க ஐயா இறையன்பு எழுதின புத்தகங்களை படிங்க. ஒரு சர்வாதிகாரி, ஒரு நேர்மையாளன் சர்வாதிகாரியா தான் இருக்க முடியும். உங்களுக்கு ஒரு சர்வாதிகார காட்டட்டா, எங்க தாத்தா காமராஜ், நேரு போன்ற மிகச்சிறந்த ஆட்சியாளர்கள் எல்லாரும் அன்பான சர்வாதிகாரியா தான் இருந்திருக்காங்க. ஒரு ஆசிரியர் படிக்காத மாணவர்களுக்கு பாடம் மனசுலேயே இல்லைன்னா பத்து முறை இது வீட்டு பாடமா எழுதிட்டு வான்னு சொல்றது மாணவன் பார்வையில சர்வாதிகாரமா தெரியும். ஆனால் ஆசிரியர் பார்வையில் அது மாணவனின் நலனா தெரியும். இப்ப எது முக்கியம்ன்றீங்க? ஒரு குழந்தை சாக கிடக்கு, என் கையில் அதை காப்பாத்துற ஊசி மருந்து இருக்கு, போட்டா குழந்தைக்கு வலிக்கும், போட்டா தான் குழந்தை பொழைக்கும். வலியை பொருள்படுத்தி நான் போடாம போட்டா, இல்ல வலியை பொருட்படுத்தாம போட்டு காப்பாத்தாட்டா, இப்ப என்ன செய்யணும்? கட்சினா அப்படி கிடையாது தம்பி. தம்பி கட்சினா அப்படி கிடையாது. ஒரு விதி இருக்கு, ஒரு முறை இருக்கு. எந்த ஒரு இயக்கத்தின் இயங்கியலுக்கும் ஒழுங்கியல்னு ஒண்ணு இருக்கு. அது கட்டுப்பட்டிருந்தா தான். அதுக்குள்ள போயிட்டு நான் அப்படித்தான் இருப்பேன் இப்படித்தான் இருப்பேன்னா கொம்பாதி கொம்பனா இருந்தாலும் வெளியில போகணும் சொல்லணும். ஏன்னா இது வெகு தூர பயணம். அதுல போயிட்டு அவர் சர்வாதிகாரியா இருக்கிறாரு அப்படின்னா போ, நீ போய் சர்வாதிகாரம் இல்லாத போய் இருந்துக்க, போய் உன்னை யார் வேணான்னா.
இந்த விதிப்படி தான் எங்களுக்கான அந்த உரிமை பறிக்கப்படுது. நாங்கள் என்ன கலந்து
அவருக்கு உரிமை கிடையாது தம்பி, அப்படி யாரும் உரிமை கிடையாது. இது கட்சி பிரச்சனை, மக்கள் பிரச்சனை இல்லை. இவ்வளவு நேரம் மக்கள் பிரச்சனையை பேசிட்டு இருந்தேன், நீங்க கேவலமான ஒரு பிரச்சனையை பேசிக்கிறீங்க.
இல்லை இல்லை அது
இது ரொம்ப சாதாரண தம்பி. இது ஏன் பிரச்சனை, உங்க பிரச்சனையா?
இல்லை, அப்படி இல்லை சார்.
இது நாட்டு பிரச்சனையா? நாட்டு பிரச்சனையா? இது மக்களுக்கு பிரச்சனையா?
ஏதோ தான் பொதுவாக அவங்க பேட்டி கொடுத்துருக்காங்க, அந்த மாதிரி சொல்லியிருக்காங்க.
அது சொல்லிட்டு இருக்கட்டும் தம்பி, சொல்லிக்கிட்டு இருக்கட்டும்.
மக்கள் கட்சி தானே, கட்சி வந்து பொதுவானதான் சார்.
உங்களுக்கு கொடுத்துட்டாருல, வேணா போடுங்க.
கட்சி பொது பொதுமக்களுக்கான தானே.
நம்ம எதுக்காக வந்திருக்கோம்?
நான் என்ன பேசுகிறேன், நீங்க பேசுறீங்க.
ஃபஸ்ட்டு பேட்டி
அதனால அதனால விலைவாசி ஏறிடுச்சு, அதனாலதான் இந்த மக்களுக்கு பிரச்சனை வந்துருச்சு. அப்படியே தான் இருக்கு. பெட்ரோல் விலை ஏறிடுச்சா?
கட்சி பொதுவான கட்சி.
இல்ல, அது அது அதை விடுங்க, அதை விடுங்க.
சார் இப்போ சார் இப்போ பலகட்ட போராட்டம் வந்து நம்ம நாம் தமிழர் கட்சி வந்து நடத்திருக்கு. ஆனால் இப்போ வந்து இப்போ மாஞ்சோலை மக்களுக்குன்னு பார்த்தீங்கன்னா இப்போ இலவச வீட்டு மனை பட்டாக்கள் சில பேருக்கு கொடுத்துருக்காங்க. ஆனால் அது அவங்க போய் பார்க்கும்போது அது அவங்க பேரில் இல்லை அப்படின்னு சொல்லி ஒரு குற்றச்சாட்டு வருது. இது சம்மந்தமாக பல அரசியல் கட்சிகிட்ட கேட்கும்போது அதுக்குரிய பதில் இல்லை. ஆனால் இது சம்மந்தமாக உங்களுக்கு தகவல் வந்துச்சுன்னா அதுக்கு நீங்கள் எப்படி மூவ் பண்ணுவீங்க?
எல்லாத்துக்கும் சேர்த்தான் போராடுவேன். நீங்க முதல்ல மக்களை வெளியேற்றணுங்கிறதுக்கு அவசர அவசரமா காசு கொடுக்கறது, உங்களுக்கு கீழே போங்க, இந்த பட்டா இருக்கு அது இருக்குன்னு வெளியேறிட்டோம்னா அப்புறம் ஒண்ணும் பண்ண முடியாது. அந்த இடத்துல இருக்கிற வரைக்கும் தான் எனக்கு பிடிமானம் இருக்கும், எனக்கு அதை கேட்கறதுக்கு உரிமை இருக்கும். அதை விட்டு வெளியேறிட்டா அப்புறம் முடிஞ்சு போச்சு தானே, அது அவ்வளவுதான் பாத்துக்குமான்னு போயிடுவான். அப்போ ஒன்றும் பண்ண முடியாது.
இந்த ஃபெஸ்டிவல் சீசனுக்கு பிளாக் பஸ்டர் வண்ணங்களில் Ramraj Tissue Dhoti Shirts.